டாக்டர், இந்த தாடி வளர்ற இந்த இடத்துல மட்டும் பிம்பிள்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாய்ஸ் சொல்லுவாங்கன்னு நினைக்காதீங்க. கேர்ள்ஸுக்கும் இந்த பிரச்சனை வருங்க.
ஆமா.
பிம்பிள்ஸ் அடிக்கடி வருது, அந்த பிம்பிள்ஸ் வந்து பெருசு பெருசா வருது, இந்த இடத்துல முடி அதிகமா வளருது, வெயிட் அதிகமா போட்டுட்டே இருக்கு, இந்த இடத்துல மட்டும் முடி வந்து கொட்டி சொட்டையான மாதிரி இருக்கு, பிளஸ் உங்களோட பீரியட் வந்து தள்ளி போன மாதிரி இருக்கு. டாக்டர், இந்த கழுத்துக்கிட்ட மட்டும் எனக்கு கருப்பா இருக்கு டாக்டர், நான் எவ்வளவுதான் தேய்ச்சி குளிச்சாலும் போகவே மாட்டேங்குது அப்படின்ற சிம்டம் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன் பாத்தீங்கன்னா பிசிஓஎஸ்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் உங்களோட கர்ப்பப்பை, இது உங்களோட சினைப்பை. இந்த சினைப்பை நார்மலா எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி கட்டிகள் உருவாகி இந்த சினைப்பையில இருந்து வரக்கூடிய கருமுட்டை ப்ராப்பரா உருவாகி வராது. ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இதுக்கு மிக முக்கியமான ரீசன் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டா சரி பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு கீழே இருக்க நம்பரை கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. Thank you so much.